Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எதை நிர்ணயிக்கிறாரோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். நம்ம நினைக்கிறோம் இதுதான் நடக்க போகுது, அதுதான் நடக்க போகுதுன்னு. அப்படிலாம் இல்லை. கர்த்தர் என்ன நிர்ணயிக்கிறாரு, அவர் என்ன டிசைட் பண்ணியிருக்கிறாரு, என் வாழ்க்கையில் என்ன நடக்கணும், எந்தெந்த டைம்ல என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்க போகுது. நீங்க என்னதான் தலைகீழ நின்னாலும் அதை மாற்ற முடியாது. ஏன்னா ஆண்டவர் நமக்காக செய்ய போகிற காரியங்கள், நமக்காக வைத்திருக்கிற காரியங்கள் நன்மைக்கானது தான், தீமைக்கல்ல என்று நாம் வாசித்திருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கும்படி அன்பாய் கேட்கிறேன்.
நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும்,
நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும்,
நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும்
நான் நிர்ணயிக்கிறபடியே நிலை நிற்கும்
என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார்.
ஆணையிட்டு சொல்லுகிறாராம். யாரு? சேனைகளின் கர்த்தர். அப்படின்னா உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும், எந்தெந்த டைம்ல என்ன நடக்க போகுதுன்னு ஆண்டவர் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. He has already designed. He already had his blueprints. So எல்லாமே கரெக்டாக நடக்கும். அந்தந்த டைம்ல என்ன செய்யணும்னு ஆண்டவர் தீர்மானம் பண்ணி இருக்கிறார். ஸோ எனக்கு அன்பானவர்களே, நீங்க அதை மாத்தணும்னு நினைக்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் வருகிறது. கர்த்தருடைய திட்டத்தை வச்சு விட்டுட்டு, கர்த்தருடைய பிளானை விட்டுட்டு நீங்க தூரம் போகும் பொழுதுதான் பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்ம சந்திக்க வேண்டியதா இருக்குது. ஏன் தெரியுமா? திருப்பி அந்த ட்ராக்குள்ள வர்றதுக்கு, திருப்பி தேவனை நம்புவதற்கு, திருப்பி ஆண்டவர் மேல பற்றுதலா இருப்பதற்கு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் நிர்ணயிச்சு அவர் வழி நடத்துறாருன்னா நேர்த்தியா தான் இருக்கும். அப்பா தன் பிள்ளைகளுக்கு துரோகம் செய்ய போறதில்லை. அப்போ தேவாதி தேவன் நம்மளை படைத்தவர், நமக்காக ஜீவனை கொடுத்தவர், நம்ம வாழ்க்கையில எந்த தப்பு செய்ய போறாரு? தப்பு செய்ய மாட்டாருல்ல. ஸோ ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, என் பிள்ளைக்கு இது இருந்தால் நல்லா இருக்கும், என் பிள்ளைக்கு இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. பாருங்களேன், ஆண்டவர் ஆதாம் ஏவாளை படைச்சிட்டு அதுக்கப்புறம் உலகத்தை படைக்கல. உலகத்தை படைச்ச பிறகுதான் ஆதாம் ஏவாளை படைச்சார். அப்படின்னா ஆதாம் ஏவாளுக்கு என்ன தேவை? சாப்பாடு முதல் கொண்டு தண்ணி முதல் கொண்டு சகலமும் அவர்களுக்கு தேவை என்பதை படைச்ச பிறகுதான், உருவாக்கிட்ட பிறகுதான், கிரியேட் பண்ண பிறகுதான் கடைசியாக தான் மனுஷனை படைச்சார். அதுபோல தான் நம்ம வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நம்ம வரோம் அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் தேவை, நம்ம எதெல்லாம் ஆசீர்வாதமாக இருப்போம்னு எல்லாத்தையும் ரெடி பண்ண பிறகு தான் நம்மளை ஆண்டவர் படைக்கிறார். அதே ஃபார்முலா தான், அதே பேட்டர்ன் தான். ஆதாம் ஏவாளுக்கு என்ன பேட்டர்னோ அதே தான். எப்படி பிசாசை ஏவாளை ஏமாத்தி வஞ்சிச்சதோ அதே போல இப்போ நம்மளை வஞ்சிச்சு தான் இருக்கிறோம். ஸோ நம்ம ஜெயித்தோம் அப்படின்னா அவருடைய ராஜ்யத்தில் அவர் சொல்லுகிற ஆசீர்வாதத்தில் சுகந்தரித்து கொண்டு சந்தோஷமா இருப்போம். தோக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய அதிகாரத்தை வித்துட்டு பிசாசுக்கு அடிமையா இருக்க போறோம். இதுதான் டிஃபரன்ஸ். ஸோ ஆண்டவர் என்ன தீர்மானம் பண்ணியிருக்கோ அதான் நடக்க போகுது. கவலைப்படாதீங்க. நம்ம அவர்கிட்ட கொடுத்துட்டு கூலாக இருப்போம். Let him lead our life.
Let God lead our life. நம்முடைய வாழ்க்கையை அவர் நடத்தட்டும். நம்ம இப்ப அவர்கிட்ட இருந்து வாங்கி நான் பார்த்துக்கிறேன், நான் செய்கிறேன், நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி குதிக்காதபடிக்கு let it give ourself to the Lord. நமக்கே ஆண்டவர்கிட்ட கொடுப்போம், ஆண்டவர் நேர்த்தியாக நடப்பார். ஓகேவா? ஜெபம் பண்ணலாம். பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வாதமாக நடத்துங்க. நன்மை உண்டாகட்டும், கிருபை உண்டாகட்டும். எல்லா தீங்குக்கும் கர்த்தர் விலக்கி காத்தருளி தேவ ஆசீர்வாதத்தோடு தேவ கிருபையோடு நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய சித்தம் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.